Hi friends, welcome to Sibi Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டட் ஹவுஸுக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த ரெண்டட் ஹவுஸில் நமக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள். எனக்கும் குட்டீஸ்க்கும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணி கீயை வந்து ஒப்படைச்சிருவாங்க. அது அவங்களோட வேலை. குட்டீஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சா அந்த வீட்டுக்கு போய், அவங்களுக்கு இங்கே வரணும்னு ரொம்ப ஆசை. லாஸ்ட்டாக இந்த வீட்டை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் குப்பை குப்பையாக கிடக்குது.
இது நம்ம பெட்ல போகுமா? இது மட்டும் வேண்டாம்.
ஆமாம், எல்லாம் வெளியில் போயிடும். இங்கே இருக்கிறதெல்லாம் வெளியில் போயிடும். ஷிஜோ எப்படி இருக்கு?
நல்லா இல்லை. வேற என்ன சொல்ல வச்சுட்டீங்க?
ஆமாம், தலைகீழாக இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாமே வந்து வெளியில் போக வேண்டிய திங்ஸ் தான்.
இது என்ன பண்ண போறோம்?
கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தள்ளி போடணும். இதை அவங்க நம்ம அட்வான்ஸில் கழிச்சிருவாங்க ஷிஜோ. இதெல்லாம் ஷிஜோ ஷினோலோட மெமரிஸ் அப்படி தானே? ஆ, எப்படி கிறுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு வேண்டாம், நோ ஷிஜோமா பண்ணாத, நீ வளர்ந்துட்டல்ல, இப்போ இனிமே பண்ணக்கூடாது.
பண்ணிட்டா
ஷிஜோ வந்து வந்து எந்த வயசில் வந்தா? ஷினோல் வந்து 1.5 வயசில் இந்த வீட்டுக்கு வந்தா. அப்படின்னா ஷிஜோக்கு எத்தனை வயசு இருந்திருக்கும்? 1.5, 2.5, 3.5, 3.5, 3.75 வயசு இருந்திருக்கும்.
3
ஷிஜோ எல்கேஜி இங்கே வந்து தான் படிச்சா, அப்படிதானே ஷிஜோமா? அப்போ வந்தாங்க ரெண்டு பேரும். ஷிஜோ வந்து கிறுக்க ஆரம்பிக்கவும் ஷினோலும் சின்ன பொண்ணாக இருந்ததுனால மாறி மாறி கிறுக்கி கிறுக்கி ஒரு இடத்த நான் பார்க்காத போது நாஸ்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லி என்ன ஆக போகுதுன்னு நான் விட்டதில் வீடு ஃபுல்லும் எந்த இடமும் இல்லாமல் அப்படி கிறுக்கி வச்சிருக்காங்க.
மேல
ஐயோ, ஓனர் பார்த்தாலே ஃபீல் பண்ணுவாங்க. மேலே கிறுக்க முடியாது, அதனால விட்டுட்டீங்க. பட்டு அதை ஒன்றும் பண்ண முடியல குட்டீஸ் இருக்கனால.
ஃப்ரிட்ஜ் பின்னாடி கூட நாங்க விடல.
இனிமே வந்து ஆமாம், இனிமே வந்து கிறுக்க மாட்டாங்க, வளர்ந்துட்டாங்க. அப்படி தானே ஷிஜோ? இடையில அதை ஒரு வருஷத்துல கிறுக்குனது தான் இதெல்லாம். மற்றபடி பிள்ளைங்க சொல்லி சொல்லி வளர்ந்துட்டாங்க. அதை ஒன்றுமே பண்ண முடியாமல் அப்படியே வச்சுட்டோம். எப்படி ஷிஜோ உனக்கு இந்த வீட்டை விட்டு போகிறோமேன்னு ஃபீலிங்ஸாக இருக்கா, இல்லை ஹாப்பியாக நீ கிளம்புறியா?
இதுக்கெல்லாம் ஃபீலிங்ஸா?
ஆ
இல்லை, என் புது வீடு.
ஓகே. ஷினோலுக்கு இன்னும் எல்லாத்தையும் பார்த்து முடிக்கல, அங்கங்கே போய் பார்த்துட்டு இருக்கா. அது வேண்டாம், அங்க இருக்க என்னமே எதுவுமே வேண்டாம்னு சொல்லும், விட்டுரு.
என்ன பாக்கலாமா?
ஆமா,
அம்மா நான் கூப்பிட்டாங்க.
பாப்புக்கு இந்த வீட்டை விட்டு போறோம்னு ஃபீலிங்ஸ் இருக்கா இல்லைன்னா எப்படி?
ஃபீலிங்ஸ்
ஃபீலிங்ஸ் இருக்கா? எதனால பாப்பு?
தெரியாது.
தெரியல. ஆனா எங்க பாப்பாவுக்கு ரொம்ப ஃபீலா இருக்குது. ஏதோ ஒரு 1.5 வயசுல இருந்தே பாப்பு.
ரொம்ப வருஷம் இங்க இருந்து.
இப்போ உனக்கு எத்தனை வயசு பாப்பு?
8.
8 வயசு ஆயிடுச்சு. 8.15 ஆயிடுச்சா? ஸோ அவளுக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருக்குது. இன்னும் அந்த வீட்டு கூட கனெக்ட் ஆகலை. புது வீடுங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, இருந்தாலுமே தெரில சொல்லும் எல்லாம் இருந்தாலுமே ஒரு பாண்ட் வந்து இந்த வீட்டு கூட ஷினோலுக்கு இருக்குது.
எப்போனது? இது எப்போனது? அழுக்கு டேஞ்சரஸ்.
எங்கள் வீடோட கண்டிஷன் இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் வெளியில் போக வேண்டியது. பரவாயில்ல ஷிஜோ, இதெல்லாமே வெளியில் போக வேண்டியது. அதனால் அப்படி குவிச்சு போட்டிருக்கு.
இதுக்கிட்டா இதுக்கிட்டா ஷூ
எல்லா திங்ஸும் எடுத்து பார்த்தோன்னா வீடு கொஞ்சம் பெருசாக தான் தெரியுது.
இதெல்லாம் எடுத்து அம்மா இதை மிதிக்கிட்டாமா அந்த மேட்ரஸ?
இது வந்து ஒரு 1 BHK.
அம்மா இந்த மேட்ரஸ் மிதிக்கிட்டா.
வந்து பெட்ரூம்லேயும் எல்லா இடத்துலையுமே கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஷப்பா எப்படி இருக்குது. இதெல்லாமே தூர போட வேண்டிய திங்ஸ் தான், நம்ம க்ளீன் பண்ணணும். ரொம்ப கொடூரமாக இருக்குது வீடு. மாடியும் போய் பார்த்துடலாம். ஓகே, ஓ இந்த வீட்டு மாடியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதா? ம், போய் பார்த்து காற்று தான், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம்,
ஒயர் அப்படியே போட்டு வச்சிருக்காங்க ஓடிட்டு மாதிரி.
என்னது இதுதான் நம்மளோட சைடு.
சின்ன பிள்ளைங்க.
இந்த கயிறில் தான் நம்ம துணியெல்லாம் காய போடுவோம். இது இது இதெல்லாம் அடுதானே?
இதுதான் எங்க டிவியோட இது. ஆனா இவங்க
ஆமாம், எடுக்கணும். அதை இன்னும் எடுக்கலை, நம்ம எடுக்கணும்.
உடஞ்சு போச்சு.
யூஸ் பண்ணாமலே உடஞ்ச திங்ஸ் இதுதான் ஷிஜோ. என்ன பண்ணுறது, வெளியிலே இருக்குல்ல, எத்தனை வருஷமாக இருக்குது.
2 வருஷமா யூஸ் பண்ணல. கொரோனா வந்ததுல இருந்து.
ஆமாம், என்ன
அதுக்கப்புறம் டிவி இது வந்து காசு கேட்கும்போது அப்ப நெட் ஆன் பண்ணிட்டாங்க.
நெட் ஆன் பண்ணிட்டாங்களா? ஒய்ஃபை வச்சுட்டாங்க.
நெட் அதுக்கு இது கொடுத்து வச்சுட்டாங்க.
ஆ, தான் நாங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நான் இங்கே நிறைய நாள் வாக் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக வாக் பண்ணியிருக்கேன். அப்படி தானே ஷிஜோ?
வருஷம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிருக்கு.
நிறைய வருஷம் வாக் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துல. அப்புறம் இங்கே நம்ம நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். இங்கே நம்ம எல்லாரும் ஸ்னேகா சிம்சன்லாம் வரும்போது இங்கே உட்காந்து சாப்பிட்ருக்கோம். எல்லா மெமரிஸும் இந்த வீட்டில் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. கொரோனா இஷ்யூலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் மாடியில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், நிறைய டைமு. அப்படிப்பட்ட மாடி தான் இது. அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ. சின்ன வீடியோ தான். நம்மளோட மெமரிஸ் வந்து இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரி ஒரு வீடியோ. அண்ட் எங்களோட மெமரிக்காகவும் எடுத்து வச்சுட்டோம். நாங்கள் இந்த வீட்டிலேருந்து லாஸ்ட்டாக வந்தோம் அப்படிங்கிற ஒரு மெமரிக்காகவும் எடுத்து வச்சுட்டோம். அப்படிதானே ஷிஜோ? ஆ, நீ புது வீட்டில் அடாப்ட் ஆயிட்டியா ஷிஜோ?
நைட்டெல்லாம் எழும்பி வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கேன்.
நைட்டெல்லாம் ஷிஜோக்கு இன்னும் கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா வந்து நாங்கள் படுக்கிற ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கும். பட் நாங்கள் ரெண்டட் ஹவுஸில் இருந்த இடத்துல அட்டாச் பாத்ரூம் கிடையாதா? ஓப்பன் பண்ணி டோரை ஓப்பன் பண்ணி வெளியில போய் தான் பாத்ரூமுக்கு போகணும், அப்படிதான் இருக்குமா? ஸோ அதே ஞாபகத்தில் ஷிஜோ அட்டாச் பாத்ரூம் இருந்தாலும் அங்கே போக மாட்டான். எலும்பி கதவை திறந்து அடுத்தது ஹாலை தாண்டி இருக்கிற காமன் பாத்ரூம்ல ஷிஜோ சுசுறுத்துட்டு வருவான். இப்போ வரைக்கும் அப்படிதான். அதே ஒரு ஞாபகம், நம்ம எலும்பி வெளியில போவோம் அப்படிங்கிற ஒரு ஞாபகத்தோடய ஷிஜோ போயிட்டு இருக்கான் இன்னுமே.
அதான் நான் அப்படியே கண்ண மூடியே போயிருவேன்.
கண்ண ஐயோ ஐயோ. ஆனால் என்ன திங்ஸ் எல்லாமும் எதுவும் அரேஞ்ச் பண்ணலையா? நமக்கு பெயிண்டிங்கே இன்னைக்கு தான், நேற்று தான் முடிஞ்சிச்சின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நாளைக்கு வேற கிறிஸ்மஸ்ஸு. ஸோ எதுவுமே இன்னும் செட் ஆகாதனால குட்டீஸ்க்கு வந்து அது கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. என்ன ஃப்ரீயாக நம்ம வீட்டில் நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால இருக்க முடியல. ஏன்னா எப்போவுமே ஒர்க்கர்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, புரியுது. இப்போ பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சிச்சு, இனிமேல் பெயிண்டர்ஸ் வர மாட்டாங்க. இன்னும் கபோர்டு ஒர்க் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அவங்களும் முடிச்சிட்டாங்கன்னா நம்ம வீடு வந்து எல்லாமே முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது சும்மா ரஃப்பாக அந்தந்த இடத்துல தூக்கி வச்சுருக்கோம். அதுதான் அவங்களுக்கு கடுப்பாக இருக்குது. மற்றபடி ஓகே தான், அப்படிதானே? ஆமாம் ஆமாம்.
போட்டு விளையாடுறேன்.
இங்கெல்லாம் நீ ஹெய்டன் ஷினோலாம் இங்கே குளிப்பீங்கல்ல சின்ன வயசுல. இதில் டப் வச்சு எல்லாரும் ஓப்பனாக குளிப்பாங்க. ஓப்பன் பிளேஸில் குளியல் நடக்கும். ஹெய்டன், ஷிஜோ, ஷினோல் எல்லாருமே. அப்புறம் ஷிஜோ படுத்து கிடந்து இதில் எத்தனை நாள் அந்த ஸ்டார்ஸை கவுண்ட் பண்ணியிருக்கான்.
ஒன்றும் தெரியாது, எல்லாம் கிளவுட்ஸா இருக்கும்.
இதனால இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கனால ஷிஜோ உன்னால இப்போ இப்படி உட்காந்துருக்க முடியுது. இல்லைன்னா அவ்வளோதான், சூடா இருக்கும்.
இல்லைன்னா
சரி போலாமா கீழே? சரி வா. பார்த்தாச்சா? அவ்வளோதான், இனிமே நீங்க வர முடியாது தெரியும்ல?
ஆமா, இதான் கடைசி இது.
ஆமா. ஓகேவா? Happy தானே?
நம்மளோட நெய்பர்ஸ்க்கெல்லாம் நம்ம கேக் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம கிளம்புறோம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். எல்லார்கிட்டேயுமே நல்லா பழகியாச்சு. இப்போ கிளம்பும்போது கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் Happy தான். ஒருத்தங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்களோட கேக்கை நாங்களே இந்த வீட்டில் லாஸ்ட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக பங்கு போட்டுட்ருக்கோம். லாஸ்ட் டைம் மெக்ரனட்டில் கேக் வாங்கும்போது நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. இந்த வருஷம் சைஸை வந்து சின்னதாக ஆக்கிட்டாங்க. நாங்களே ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், என்னடா இவ்வளோ குட்டியாக இருக்குது சைஸ் அப்படின்னு.
அவன் ரொம்பலாம் சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு மெதுவாக பிச்சிடுங்க.
ஆமாம் ஷிஜோ, நீ ஒரே வாயிலெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ரொம்ப
Sharing is caring.
மெதுவாக கீழே போட்டு.
Okay friends, அவ்வளோதான் இன்னைக்குள்ள வீடியோ.
அம்மா இங்க பாருங்க, செப்பல் வச்சு பெட்ல
ஒரு ஹாப்பியாகவும் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபீலிங்ஸோடவும் தான் இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறோம். புது வீட்டுக்கு போனதில் Happy தான். இந்த வீட்டில் எங்களோட மெமரிஸ் வந்து நிறையாவே இருக்குது. என்னோடய குட்டீஸ் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய லெவல் மீன்ஸ் வளர்ந்ததை சொல்கிறேன். என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை பருவத்தை கழிச்சது ஃபுல்லுமே இந்த வீட்டில் தான்.
அது அம்மா சின்ன வயசுல நான்
அது அவ்வளோதான். அவங்களுக்குமே இது ஒரு மெமரியாக ஆயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. மறந்தாலும் இந்த வீடியோ பார்த்து ஓகே நம்ம இந்த வீட்டில் தான் இருந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இவ்வளோ தூரம் இந்த வீட்டை கிறுக்கி நாஸ்தி பண்ணியிருக்கோங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கட்டும் கண்டிப்பாக.
அதெல்லாம் நான் மறந்துடுவேன்.
மறந்துடுவியா? அதுக்கு தான் வீடியோ போட்டு காமிப்பேன் சரியா உனக்கு? ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சிடலாம்.
அம்மா அங்கே பாருங்க, சின்ன வயசுல செப்பலை வச்சு.
Bye bye friends.
இந்த வீட்டோட கடைசி வீடியோவும் இதுதான். இந்த இயரோட கடைசி வீடியோவும் இதுதான். Happy new year friends. இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லா சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். Bye bye friends.